Hi friends, this is Bhavani. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தங்க இன்னைக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, Maturity பத்தி பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா Maturity அப்படிங்கிறது என்னன்னா, நம்ம வாழ்க்கையில வெற்றிக்கான வழிகளை அடைவதற்கான ஒரு சிறந்த பண்பு அப்படின்னா Maturity. சோ இந்த Maturity எப்படி எப்படிலாம் Maturity இருக்கிறவங்க எந்தெந்த மாதிரி இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குட்டியா இந்த வீடியோல பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் விஷயம் அப்படி என்னன்னு பார்த்தோம்னா, தன்னம்பிக்கையும், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க ரொம்ப பொறுமையா இருக்கிறவங்களா இருப்பாங்க. லைக் எக்ஸாம்பிள், பொறுமை அப்படிங்கும் போது இப்போ நம்ம லைஃப்ல ஏதாச்சும் ஒரு சுச்சுவேஷன் நடந்துகிட்டு இருக்குது, அந்த சமயத்துல நம்ம முடிவெடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் வரும், கரெக்டா? அப்போ அவங்க எடுக்கிற முடிவு எப்படி இருக்கும்னா, பொறுமையா யோசிச்சு அவங்க வந்து முடிவெடுக்கிற கூடியவங்களா இருப்பாங்க. சோ அதுதான் Maturity. இப்போ அடுத்தவங்க வந்து அவங்கள பார்த்து சொல்லுவாங்க, கரெக்டா? அவன் ஒரு முடிவெடுத்தா கண்டிப்பா அவன் யோசிச்சு அதுல என்ன இருக்குது, இது கரெக்டா தப்பான்னு அவன் யோசிச்சுதான் முடிவெடுத்திருப்பான், அவனோட முடிவு கரெக்டா தான் இருக்கும் அப்படின்னு அடுத்தவங்களும் நம்புகிற அளவுக்கு அவங்களோட கேரக்டர் இருக்கும். அடுத்த செகண்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க அடுத்தவங்களை மதிப்பாங்க. லைக் எக்ஸாம்பிள் எந்த மாதிரி சொல்றதுன்னா, நம்மள சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. சோ அவங்களுக்கு வேற மாதிரியான கேரக்டர் இருக்கும், இவங்களுக்கு வேற மாதிரி, அவங்கவுங்களும் வேற மாதிரி, ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. நம்ம சில விஷயங்களை அவங்களுக்கு சொல்லும் போது அவங்க அதை புரிஞ்சுப்பாங்க, சிலர் புரிஞ்சுப்பாங்க, சிலர் புரிஞ்சுக்க மாட்டாங்க அப்படிங்கிறத யோசிக்கிற அளவுக்கு அவங்களோட பண்புகள் இருக்கும். அடுத்த விஷயம் அப்படின்னா, அதாவது குறைகளை, தேர்ட் விஷயம் என்னதுன்னா, குறைகளை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறது. லைக் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு ப்ராப்ளம் வந்து நடந்திருக்கு, நம்ம தப்பு பண்ணிருக்கோம் வச்சுக்கோங்களேன். அப்போ ஒரு சிலர் இது வந்து நீங்க தவறு இதெல்லாம் செஞ்சிருக்கீங்க அப்படின்னு ஒருத்தவங்க வந்து நம்ம கிட்ட சொல்லும் போது அந்த விஷயத்த யோசிச்சு என்ன பண்ணுவாங்க, சோ இதுல வந்து தப்பு இருக்குது போல, அப்ப இந்த தப்பை என்ன பண்ணணும், நம்ம திருத்திக்கணும், இத வந்து நம்ம சரி பண்ணிட்டு நெக்ஸ்ட் டைம் இந்த தப்புலாம் வராத அளவுக்கு சரியா பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கேரக்டர். அதாவது எப்படின்னா, தப்பு நடந்திருக்கு அப்படின்னா ஒரு ப்ராப்ளமோ நம்ம ஒரு விஷயத்துல தோல்வி அடைஞ்சாலும் அதுக்கு முக்கியமான காரணம் நம்ம தான் அப்படிங்கிறத நம்புறவங்களா இருப்பாங்க. சோ தவறு நடந்திருக்கு, அதை திருத்திக்கிட்டு நம்ம சரி பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து அவங்களுக்கு நிறையவே இருக்கும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவசரப்பட்டு ஒரு உணர்ச்சி வசமா ஏதோ ஒரு சுச்சுவேஷன் நடந்திருக்கு, அந்த டைம்ல ஒரு கோவத்தால சட்டுன்னு போயிட்டு முடிவெடுக்கிறவங்களா இருக்க மாட்டாங்க.
அப்ப முடிவெடுக்கும் போது இதனால நன்மை என்னாகும், தீமை என்னாகும், இது மூலமா இடையில ஏதாச்சும் ப்ராப்ளம் வருமா, ஃபைனலா இது நமக்கு கிடைச்சா இந்த மாதிரி கிடைக்குமா, இல்ல இதுலயும் ப்ராப்ளம்ஸ் நிறைய ஏற்படுமா அப்படிங்கிறத யோசிச்சு முடிவெடுக்கிறவங்களாக இருப்பாங்க. ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு டக்குன்னு ஒரு வேலையில இறங்குறவங்களா இருக்க மாட்டாங்க. கரெக்டா? அதே சமயத்துல இன்னொரு விஷயம் என்ன மாதிரி இருப்பாங்கன்னா, இப்போ கோபம், மகிழ்ச்சி இந்த மாதிரி விஷயங்கள் நடந்தாலும் அவங்கள யாராவது ஏமாத்திருந்தாலும் கூட அதையும் சமாளிக்கிற திறமை அவங்க கிட்ட இருக்கும். அததான் மெச்சூரிட்டின்னு சொல்லுவாங்க. அவனுக்கு ஒரு ப்ராப்ளம் வந்தா அந்த ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ற திறமை அவனுக்கு நிச்சயமா இருக்கு. எப்படி அதை அவன் ஃபேஸ் பண்ணுவான் அப்படின்னா, ஏமாத்திட்டாங்க அந்த மாதிரி பிரச்சனைக்குள்ள வந்தாலும் நெக்ஸ்ட் இதுல இருந்து நம்ம எப்படி வெளியே வர்றது, அதை எப்படி நம்ம சால்வ் பண்றது, நம்மளோட லைஃப்ல நெக்ஸ்ட் விஷயத்த எப்படி ஒரு ஃபியூச்சரை பியூட்டிஃபுல்லா மாத்துறது அப்படிங்கிறத யோசிக்க கூடிய கேரக்டர் அதுதான் Maturity. ஓகேவா? இப்போ Maturity இல்லாதவங்க எந்தெந்த மாதிரி நடந்துப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் விஷயம் அவங்க என்னன்னா, ஒரு விஷயத்த செய்யும் போது, அதாவது முடிவுகள் எடுக்கும் போது யோசிச்சு நிதானமா முடிவெடுக்கிறது இல்ல. ஏதாவது பாத்துக்கலாம், எடுத்தோம் கவுத்தோம் அந்த மாதிரி சிலது விஷயங்கள் முடிவு எடுத்து அவங்களோட லைஃப்ல பிரச்சனை வரும். சோ அவன் அந்த முடிவை அவன் எடுத்த பிறகு பின்னாடி அவன் வாழ்க்கையில நடக்க பிரச்சனைகளை அடுத்தவங்க என்ன பேசுவாங்க, அவன் அறிவில்லாம செய்யறான், தெரிஞ்சு ஒரு விஷயத்துல அவன் இறங்கும் போது கொஞ்சம் கூட அவன் யோசிக்கவே இல்லை. சோ இந்த மாதிரி நம்மளுக்கு நடக்கும்போது சோ அதுதான் இம்மெச்சூரிட்டி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சோ நம்ம ஒரு வேலை செய்யும் போது முடிஞ்ச அளவு அது யோசிச்சு நம்ம கரெக்டா செய்யணும். கரெக்டா? அதாவது நம்மளோட குடும்பமா இருந்தாலும் சரி, அதே மாதிரி நம்ம வேலை பார்க்கிற வேலையா இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலயும் பொறுப்போட செயல்படணும். ஒரு விஷயமா இதை நம்ம கரெக்டா முடிக்கணும். அடுத்தவங்க நம்ம கிட்ட ஒரு வேலையை கொடுத்தா இவன் ரொம்ப பெர்ஃபெக்டா பண்ணுவான் அப்படிங்கிறதே ஒரு Maturity. கரெக்டான டைமுக்கு வந்து கரெக்டான வேலைகளை முடிச்சு சரியான செயல்களை நேர்மையா நம்ம கண்டினியூஸா பண்றதுதான் Maturity. இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம கிட்ட இல்ல, ஒரு அலட்சியமா நம்ம நடந்துக்கிறோம் அப்படின்னாலே அதை வந்து பொறுப்பு இல்லாதவன், அதை வந்து இம்மெச்சூரிட்டில தான் கொண்டு வந்து சேர்ப்பாங்க. எது எடுத்தாலும் அவனுக்கு விளையாட்டு தான், அதுல ஒரு பொறுப்பே இருக்காது அப்படிங்கிற மாதிரி அடுத்தவங்க நம்மள சொல்ற மாதிரி ஆயிடும். அடுத்தது, அடுத்தவங்க மேல கண்டிப்பா என்ன பண்ணுவாங்கன்னா குறை சொல்லுவாங்க. ஒரு தப்பு அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ஆர்கியூ பண்ணி அதை அடுத்தவங்க மேல கொண்டு போய் சேர்க்கிற மாதிரி பண்ணுவாங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி நீங்க பண்ணாதீங்க. சோ தவறு அப்படின்னா அது புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிறவங்களா அவங்க இருக்க மாட்டாங்க. அவங்க மேல இவங்க மேலன்னு பழி போட்டு குறைகளை வரிசையா சொல்லிட்டு என் மேல தப்பு இல்ல அப்படிங்கிற மாதிரிதான் நினைப்பாங்க. சோ அதே லெவல்ல தான் இருப்பாங்க. தப்பு எதுன்னு கண்டுபிடிச்சு நம்ம நெக்ஸ்ட் லெவல் போனா மட்டும்தான் நம்மளோட Maturity லெவல் மாறும், நம்மளோட லைஃபும் நெக்ஸ்ட் லெவலுக்கு மாறும். கரெக்டா? அதே மாதிரி உணர்ச்சி வசத்தினால சில முடிவுகளை எடுத்துடுறது, கோபப்பட்டு அவசரப்பட்டு அது மூலமா சில முடிவுகளை எடுக்கிறதுனாலும் அதையும் இம்மெச்சூரிட்டி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, சுத்தி உள்ள யாரையுமே புரிஞ்சுக்கிறதே கிடையாது. அதாவது இவன் இந்த மாதிரி இருப்பான், அவன் அந்த மாதிரி இருப்பான், அதுக்கேத்த மாதிரி நம்மளோட வேலைகளை நம்ம செய்யணும், நம்ம மாத்திக்கணும் அப்படிங்கிறத சுச்சுவேஷனை மாத்தணும்னு ட்ரை பண்றவங்க கிடையாது. அவன் ஏன் இப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தவங்க மேலேயே இது வச்சுட்டு அவன் தான் தவறு பண்றான் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து நம்மளோட டைமையும் கழிச்சுட்டு நம்மளோட வேலைகள்ல தப்பு இல்லாத மாதிரி இது பண்ணிட்டே நம்மளோட இத பண்ணிட்டு இருப்போம். சோ அதுவே மிக மிக பெரிய ப்ராப்ளம். கரெக்டா? சோ அவங்களும் என்ன சமயம்னா கோபம் இந்த மாதிரி வர டைம்ல யார்கிட்டயாச்சும் ஏமாந்தே போனாலும், சோ ஏதாவது ஒரு சின்ன விஷயத்துல ஏமாந்து போனாலும் அதையே நினைச்சிட்டு டக்குன்னு கோபப்பட்டுட்டு அந்த மாதிரி ஒரு இதை வெளிக்காட்டுறதே தப்பு. ஒரு ப்ராப்ளம் நடந்துச்சுன்னா உடனே கோவப்படக்கூடாது. நெக்ஸ்ட் என்ன பண்ணணும், கொஞ்சம் பொறுமையா அந்த மாதிரி யோசிக்கிறது, அது எல்லாமே Maturity ல சேரும். சோ நம்மளும் அந்த மாதிரி முடிவெடுக்கலாம், கத்துக்கணும். சோ Maturity யா நம்ம மாறுறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம் கிடையாது. அதுக்குன்னு தனியா இப்ப Maturity யா இருக்கிறதுக்கு ஒரு வயசு தேவைப்படும் அப்படின்னு கிடையாது. நம்ம ஸ்கூல் டைம்ல இருந்தே நம்மளோட பொறுப்புகள், இப்போ நம்மளோட ஹோம்ஒர்க்ஸ், நம்மளோட ஒர்க் அப்படின்னு நம்ம சின்ன வயசுல இருந்தே நம்மளோட வேலைகளை நம்மளே செய்யறது, அதை பொறுப்பா பண்ணணும். 4 பேர் நம்மள எந்த விதமான குறைகளும் சொல்லக்கூடாது. ஒரு வேலை நம்ம பண்ணோம்னா அதை நம்ம பெர்ஃபெக்டா பண்ணுவோம் அப்படிங்கிற பேரு நமக்கு கிடைக்கணும். அந்த லெவலுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் செஞ்சாலும் அதை பொறுப்பா தெளிவா ரொம்ப சூப்பரா நம்மளே பண்ண கத்துக்கணும். அந்த விஷயத்தை தான் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு கட்டத்துல அது வந்து Maturity அப்படின்னு சொல்லிட்டு பேசப்படுமே தவிர வேற எதுவுமே கிடையாது. இது ஒண்ணும் புது அவங்களோட கேரக்டர்ல இருந்து வந்தது அப்படின்னு நம்ம விஷயங்கள்ல பொறுப்பா மாறி ஒரு சில விஷயங்களை நம்ம கத்துக்கிட்டு நம்ம பண்றதுதான் Maturity. சோ Maturity யா மாறணும் அப்படின்னு நினைச்சாலே நம்ம Maturity ஆயிட்டோம் அப்படிங்கிறது தான் அர்த்தம். சோ உங்களோட லைஃப்லயும் சில விஷயங்களை பொறுமையா யோசிச்சு Maturity யா நடந்துக்கோங்க. கண்டிப்பா வாழ்க்கையில வெற்றி நிச்சயம்.